எதிர்காலத்தில் குற்றங்களே நடக்காது. குற்றங்களே மனிதர்கள் செய்ய மாட்டாங்க. ஏன்னா ஒரு குற்றம் செய்கிறவர்கள் சுதந்திரமாக நட வாழவே முடியாது, கஷ்டமாக இருக்கும். திருடுறவங்க, கொள்ளையடிக்கிறவங்க, கொலை செய்கிறவங்க, ஏமாற்றி பொழைக்கிறவங்க, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காதவங்க. ஏன்னா கடன்காரன் கடன்காரனை பார்த்தாலே ஓடி ஒளிவாங்க. அந்த பக்கம் போனால் அவன் வருவான், அவங்ககிட்ட கடன் வாங்கியிருக்கேன். அவங்களால சுதந்திரமாக வாழவே முடியாது. ஒரு திருடர்களால் சுதந்திரமாக வாழ முடியுமா? இரவு நேரம் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இரவில் தான் இருட்டாக இருக்கும், நம்மளை யாரும் பார்க்க மாட்டாங்க. பகலில் பார்த்தீங்கன்னா அந்த குற்றம் செய்கிறவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பகலில் தூங்குவாங்க, சோம்பேறியாக இருப்பாங்க. குற்றம் செய்கிறவர்கள் சோம்பேறியாகவும் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து பணத்தை திருடு திருடுறது மூலமாக பணத்தை சம்பாதிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த மாதிரி வேலைக்கு போகிறதுலாம் அவங்களுக்கு வந்து சோம்பேறித்தனமாக இருக்கும். நீ நேர்மையாக இருந்தால் தான் வேலைக்கு போகிறது உனக்கு உற்சாகமாக இருக்கும். நீ திருடி திருடியே உனக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கிற அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து கொள்ளையடித்து பணத்தை சம்பாதிக்கிற, கொலை தொழில் செய்து பணத்தை சம்பாதிக்கிற அப்படின்னா உனக்கு இந்த நேர்மையான வழிகள் எல்லாமே கஷ்டமாக இருக்கும், சோம்பேறித்தனமாக இருக்கும். அது செய்யவே முடியாது உன்னால். அதான் சோம்பேறித்தனங்கிறது. நீ நேர்மையாக இருந்தால் தான் சோம்பேறித்தனத்திலிருந்து விடுபட முடியும். இந்த மாதிரி சோம்பேறித்தனத்தில் போய் மாட்டிப்ப. அப்போ பகல் நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, எல்லா மக்களும் வழக்கம் போல் வேலை செய்வாங்க. அப்போ அந்த நேரத்தில் இவனுக்கு அந்த வேலையை செய்ய முடியாது. திருடுறவங்களால், கொள்ளையடிக்கிறவங்களால், கொலை செய்கிறவங்களால், கொலை தொழில் செய்கிறவங்களால் பகல் நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, பெரும்பாலான மக்களை போல் உழைக்க முடியாது, வேலை செய்ய முடியாது. ஏன்னா இவர்கள் பணத்தை சம்பாதிப்பதற்கு இதை நம்பவில்லை. அப்படி இருக்கும்போது இது சோம்பேறித்தனங்கிறது ஏற்படும். இந்த மாதிரி வேலைகளை ஆஃபீஸ்க்கு போகிறது இதெல்லாம் வே சோம் இந்த திருடர்களுக்கு சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும். மக்கள் எல்லோரும் தூங்கி முடிச்சதுக்கப்புறம் அதே நேரத்தில் வெளியில் வர்றதுக்கும் பயமாக இருக்கும். சோம்பேறித்தனங்கிறது பார்த்திங்கன்னா இந்த திருடுறவங்க, கொ கொள்ளையடிக்கிற இவங்க வெளியில் வர்றதுக்கும் இவங்களுக்கு பயமாக இருக்கும். பகல் நேரத்தில் எல்லோரும் நம்மளை பார்ப்பாங்க, யாரை பார்த்தாலும் சந்தேகமாக இருக்கும், யாரை பார்த்தாலும் நம்பிக்கை வராது. அதனால் திருடுறவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பயத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காகவே பகல் நேரத்தில் வெளியில் வர மாட்டாங்க. பகல் நேரத்தில் ரொம்ப தூங்குவாங்க, இந்த மாதிரியான வேலைகள். அப்போ நைட்டு தான் இவங்க ரொம்ப முழிச்சிருப்பாங்க. நைட்டு முழிச்சிருக்கிறது தான் இவங்களுக்கு ரொம்ப தைரியத்தை தரும். நைட்டு யாரும் நம்மளை பார்க்க மாட்டாங்க, எல்லா மனிதர்களும் தூங்கிடுவாங்க. அப்போ அந்த நேரத்தில் தான் இவங்க அந்த திருடுற வேலையும் செய்வாங்க. திருடுற வேலை எல்லா வேலையும் இவங்க எப்போ இந்த திருடுற திருடுறது, அப்புறம் வந்து ஒரு போதைப் பொருள் கடத்துறதா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தோன்னா இரவு நேரம் ரொம்ப பாதுகாப்பானது அப்படிங்கிற மாதிரி இந்த குற்றம் செய்கிறவர்களுக்கு தோன்றும். அது மாதிரி எதிர்காலத்தில் குற்றமே நடக்காது. ஒரு குற்றம் செய்கிறவர்கள் கச வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை வச்சு தான் சொல்கிறேன், எதிர்காலத்தில் வந்து குற்றங்களே நடக்காது அப்படின்னு சொல்கிறேன். அப்போ இன்றைக்கி குற்றம் செய்கிறாங்களே அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து இன்னொரு வாழ்க்கை தெரியல, வெறும் குற்றம் செய்கிற மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. நேர்மையாக வாழ்ந்து பார்த்துருந்தால் ஆ நேர்மையாக வாழ்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது, பாதுகாப்பாக இருக்குது, சுதந்திரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குற்றம் செய்கிறவர்கள் என்ன பண்ணுவாங்க, நேர்மையாக வாழ்ந்துருவாங்க. ஆனால் அந்த குற்றம் செய்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு அந்த ஒரு வாழ்க்கை தான் தெரியுது.
அந்த ஒரு வாழ்க்கை தான் அவங்களுக்கு தெரியுது. குற்றம் செய்கிற வாழ்க்கை மட்டும்தான் தெரியுது. அதனால தான் அந்த குற்றத்தை செய்கிறார்கள். இன்னொரு வாழ்க்கை தெரிஞ்சிருந்ததுன்னா, நேர்மையாக இருந்து பார்த்துருந்தாங்க, ஒருவேளை நேர்மையாக இருக்க தெரிஞ்சிருந்து நேர்மையாக இருந்து வாழ்ந்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ ஒப்பிட்டு பார்த்துருப்பாங்க, எது பெட்டர், குற்றம் செய்வதா நேர்மையாக இருப்பதா? நேர்மையாக இருந்தால் சுதந்திரமாக இருக்குது, மதிக்கிறாங்க, நல்லா சந்தோஷம், எல்லாரோடையும் பழகலாம், அதற்கு வாய்ப்பு கிடைக்கும், பெரும்பாலானவங்களோட பழகலாம், அதற்கு வாய்ப்பு இருக்குது, எல்லோரும் மதிக்கிறாங்க. நம்ம ஒரு பொண்ணு ஒரு கல்யாணம்னா கூட அது ஈஸியாக நடக்கும், நான் நமக்கும் ஒரு குழந்தை வரும், குடும்பமாக வாழலாம், குழந்தைகளுக்குன்னு ஒரு கல்யாணம் பண்ணலாம். நம்ம திருடுறோம் அப்படின்னா உன் பிள்ளைகளுக்கு நான் பொண்ணு தர மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்படி உனக்கே பொண்ணு தர மாட்டேன், உனக்கே ஒரு ஒரு பொண்ணு திருடுறா அப்படின்னா உனக்கே மாப்பிள்ளைலாம் கிடையாது, மோசமான கேரக்டர்னு ஒதுக்கிடுவாங்க, ஒரு புறக்க ஒதுக்கி வைப்பாங்க. ஒரு தீண்டாமை என்பது குற்றம் செய்கிறவர்கள் மீது நிகழ்த்தப்படுகிற ஒரு வன்கொடுமை போல் இருக்கும். அதனால வந்து குற்றமே செய்ய மாட்டாங்க. அப்போது ரெண்டு வாழ்க்கையும் வாழ்ந்து பார்க்கலாம் அவங்க. வெறும் இன்னைக்கு குற்றம் செய்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஒரு வாழ்க்கை தான் தெரியும். நேர்மையாக வாழ்ந்து பார்த்து பார்ப்பதற்கான வாய்ப்பு இல்லை, அது போன்ற அனுபவங்கள் இல்லாதனால தான் அவங்க குற்றம் செய்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், எதிர்காலத்தில் வந்து மனிதர்கள் குற்றங்களே செய்ய மாட்டாங்க. ரெண்டு பக்கமும் வாழ்ந்து பார்த்துட்டு இனிமேல் எதிர்காலத்தில் அந்த எண்ணிக்கை வேறு அதிகரிக்குது. நிறைய பேர் வந்து ஒரு நல்ல மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு இன்றைக்கி சுதந்திரம் இருக்குது, பாதுகாப்பு இருக்குது, அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது நேர்மையான வாழ்க்கை என்னவென்று தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிறதுனால எதிர்காலத்தில் மனிதர்கள் இப்படி படிப்படியாக குற்றம் செய்கிற வாழ்க்கை என்பது இல்லாமலே போய், குற்றவாளிகளே இல்லாமல் போய், குற்றங்களும் இல்லாமல் போய் எல்லா மனிதர்களும் நல்லவர்களாக மாறிவிடுவார்கள். அதன் மூலம் அவர்கள் சுதந்திரத்தை உணர்வார்கள். அதன் மூலம் மட்டும்தான் பாதுகாப்பாக வாழ முடியும், நிம்மதியாக வாழ. அதான் அறிவுடைமையான வாழ்க்கை. குற்றம் செய்வது என்பது ஒரு முட்டாள்களுடைய வாழ்க்கை என்பதை எதிர்காலத்தில் உணர்ந்து விடுவார்கள்.